இதுதான் பிரண்டை அப்படிங்கிறது. நாங்கள் இன்றைக்கி காலையில் செடியிலிருந்து இந்த பிச்சு எடுத்திருக்கோம். இப்போ அது எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கி பிரண்டை பொடி பண்ணுறது எப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு முதல்ல பிரண்டையை கட் பண்ணணும். இதுதான் பிரண்டை சொல்கிறது. இதை முதல்ல வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜை வந்து முதல்ல எடுத்துடணும். இதை எடுக்கும்போது கையை அரிக்கும். அதனால் கையில் வந்து விளக்கெண்ணெய் தடவிண்டு பண்ணலாம், இல்லை சாரி நல்லெண்ணெய் தடவிண்டு பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுருந்தா அவங்களுக்கு அரிக்காது. இந்த மாதிரி முதல்ல எட்ஜை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டுருக்கோம். அப்புறமா சென்டர் போர்ஷனை ஸ்கின்னை நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கும். இது எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். தெரியுறதா? இந்த மாதிரி இருக்கும் சென்டர் போர்ஷன். இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் வந்து நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ண அப்புறமா நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஓரளவுக்கு சுமாராக கட் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி வேக வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா அதே மாதிரி இலை இருக்கும். இந்த இலையையும் நம்ம பொடி பொடியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பிரண்டையை கட் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு வாங்க சொல்கிறோம்.
நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி பிரண்டையை வச்சு ஒரு பொடி பண்ணுறது எப்படிங்கிறத காமிச்சிட்டேன். நம்ம இப்போது ஒரு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பிரண்டையை போட்டுக்கலாம். அதுக்கோ வதக்கலாம்.
இப்போது பிரண்டையை பற்றி சொல்கிறேன். பிரண்டைங்கிறது ஒரு மூலிகை. இது பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. பிரண்டையில் thovayal, பொடி, குழம்பு, சட்னி போன்ற பல வகையில் பயன்படுத்தலாம். பிரண்டை thovayal சாதத்தோடு சாப்பிடலாம். பொடியை சூப் மற்றும் ஸ்மூத்தியோடு சேர்ந்து சாப்பிடலாம். இதுக்கு நிறைய குட் குவாலிட்டிஸ் இருக்குது. எலும்புகளை பலப்படுத்தும், எலும்பு முறிவுகளை குணமாக்கும் தன்மை கொண்டது. இது எலும்புகளுக்கு தேவையான சத்துக்களை வழங்குகிறது. பிரண்டை மூளை நரம்புகளை பலப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. செரிமானத்தை சீராக்கி அஜீரணம், பசியின்மை போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். ஈறுகளில் ஏற்பட இரத்த கசிவை நிறுத்துவதற்கும் வாய்வு பிடிப்பை போக்குவதற்கும் பிரண்டை உதவுறது. வேற பயன்லாம் என்னன்னு பார்த்தா உடலை சுறுசுறுப்பாக வச்சுக்கும், மூட்டு வலியை குணமாக்கும். இந்த பிரண்டை பொடி செய்ய தேவையான பொருட்கள்: பிரண்டை அரை கப், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, முழு உளுத்தம்பருப்பு இல்லைன்னா உடச்ச உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம் ஒரு கப், கடலைப்பருப்பு அரை கப், பெருங்காயம் நான் இன்னைக்கு எஸ்எஸ்பி பெருங்காயம் எடுத்துட்டுருக்கேன். எந்த பெருங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் சிறிதளவு மிளகா வத்தல் 10, அதில் பேடிகை மிளகாயும் எடுத்திருக்கேன், கலர் கொடுக்கும். புளி ஒரு எலுமிச்சை அளவு, உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் 2 டீஸ்பூன். இப்போ செய்முறையில் போகும்போது ஒரு கடாயில் நெய் ஊற்றி முதல்ல இந்த பிரண்டையை போட்டிருக்கேன். அது நல்லா வதக்கணும். அதோட கலர் சேஞ்ச் ஆகணும். பிரண்டை நான் அரை கப்பு தான் எடுத்துன்னு இருக்கேன். எங்கள் ஆற்றுலேயே விளைஞ்ச பிரண்டை. இது ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு சின்ன ஒரு
தொட்டியில் வைக்கலாம்.
தொட்டிலேயே வைக்கலாம். ஒரு ஆர்க்கு வச்சு நம்ம வளர்க்கலாம் வீட்லேயே, ரொம்ப நல்லது. சட்னிக்கெல்லாம் அப்பப்போ பறித்து உபயோகப்படுத்தலாம். இப்போ பிரண்டை வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிடுது. இதை ஒரு தட்டில் எடுத்து வந்துடலாம். இப்போ 2 முட்டை எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தல், இந்த பருப்பெல்லாம் செவக்கிற மட்டும் வறுக்கணும். இதுலேயே புளியும் பிச்சு போட்டுக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளி எடுத்தோம் இல்லையா, அதையே பிச்சு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுட்டு சிறிதளவு சூட்லேயே இது பண்ணோன்னா அதுவே வறுபட்டுரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா ஓரளவு வதக்கின அப்புறம் உப்பையும் சேர்க்கணும். பண்ணிடலாம். இந்த சூடு ஆறுனப்புறம் நம்ம அரைக்கலாம். மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். பிரண்டை பொடி தயார். மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இதோட வேணால் அரை ஸ்பூன் ஜாகரி பவுடர் இல்லைன்னா வெல்லம் இதோடு சேர்த்துருந்தானா டேஸ்ட்டு இதை என்ஹான்ஸ் பண்ணும் பிரண்டை பொடியோட டேஸ்ட்டை. எல்லோரும் செஞ்சு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.
உங்களோட வீடியோஸும் யூடியூப்ல வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்பனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சமையல்ல நாங்க உங்களோட வீடியோஸை அப்லோட் பண்றோம். நீங்க எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சா மட்டும் போதும், எடிட்டிங் நாங்களே பண்ணிக்குவோம், பண்ணி நாங்களே அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே தெரியுற இந்த நம்பர்ல 9042198467 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க உங்களோட குக்கிங் வீடியோவை அனுப்பலாம். நீங்க எங்களுக்கு அனுப்புற வீடியோ வெஜிடேரியன் ஃபுட்டா இருக்கணும். வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபர்ஸ் சமையல் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க.